பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் எல்லாருமே சாப்பிட உட்காந்துருக்காங்க. அப்போ சந்திரசேகர் பொன்னி எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ ரூமுக்கு போய் கூப்பிடுறாங்க. ஆனால் பொன்னி சொல்கிறாங்க, என்னால் வர முடியாது மாமா, அதை நிரூபிக்க தட்டும் அந்த வீட்டில் நான் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. டைனிங் டேபிளுக்கு வராங்க. அங்கே பவானி சொல்கிறாங்க, நீங்கள் இவ்வளோ நேரம் கூப்பிட்டு அவள் சீன் போட்டுட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு, தேவையில்லாமலாம் பேசாத, அவள் சாப்பிட வரமாட்டேன்னு சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே சக்தி வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் பொன்னி வந்து வேண்டாம், இதை கொண்டுட்டு என் முகத்தில் வந்து முழிக்கிறாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டி அமுச்சு விட்டுறாங்க. சக்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி போகிறாங்க. அப்போ சாப்பிட சொல்கிறாங்க ஜெயா. இல்லை எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஜெயாவும் எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சிடுறாங்க. சந்திரசேகர், சண்முகம் எல்லாருமே எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்போ சுந்தரம் எல்லாருமே போயிட்டாங்களே, நம்ம சாப்பிடலாமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பவானி வந்து ச்சே அப்படின்னு சொல்லிட்டு போன உடனே சுந்தரம் வந்து ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் சக்திக்கு வந்து பிரீத்தி சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ அவங்க பழைய நினைவுகள் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து நீ கிளம்பு, எனக்கு தலைவலிக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் தலையிலும் தேய்ச்சி விடுறேன் சக்தி அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், உன் வேலையை பார்த்துட்டு போ பிரீத்தி, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே பிரீத்தியும் கிளம்பிடுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.